வணக்கம். நம்ம தமிழ் இன்றைக்கி ஃபுட் சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் அது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காவாக இருந்ததுன்னா ரெண்டாக அரிஞ்சு இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. சின்ன குட்டி குட்டி கத்திரிக்காவாக இருந்ததுன்னா ஒரே கத்திரிக்காவை இந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 20, அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2, கருவேப்பிலை, புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளியை நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது தேங்காய் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அது கூட சேர்ந்து அரைக்க நம்ம ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மட்டும்தான் இதில் சேர்க்கணும், வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். இப்போ அடுத்தது நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் இதிலே போட்டுடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்தது நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. அடுத்தது தக்காளியும் கருவேப்பிலையும் இதோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுவும் நல்லா மசியணும். மசிகிற வரைக்கும் வைக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கத்திரிக்காவை, வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காவை நம்ம போட போகிறோம். நான் 4 கத்திரிக்காவை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும், வதங்கி கலர் மாறணும். அதனால் இது எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு கத்திரிக்காய். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் இது, இதில் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு இதை நல்லா வதக்கிடலாம் எண்ணெயில். இது பாருங்கள், இது நம்ம ஜீரகமும் தேங்காவும் அரைச்சி வச்ச விழுது. இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கொர கொரப்பாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து சுண்டி வரணும், திக்காகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து நல்லா திக்காக வர ஸ்டேஜுக்கு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேண்டாம். எவ்வளோ கொதித்தாலும் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கியிருந்தோம் அப்படின்னா கத்திரிக்காவை இந்த மாதிரி தான் மேலே வந்து குழம்பே ஒட்டாத அளவுக்கு கத்திரிக்காய் இருக்கும். அந்த மாதிரி மட்டும் நல்லா வதக்கிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நம்ம வச்சாச்சு. நல்லா இந்த பாருங்கள், நல்லா திக்காகவும் சுண்டி வந்துட்டு அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்ற போது ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.